Hi friends, welcome to AKB kitchen. இந்த வாரம் ஃபுல்லாகவே நம்ம என்ன சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம்னா, அதாவது இப்போ ஸ்கூல் விட்டு லீவில் எல்லாமே பிள்ளைங்க இருக்காங்க. எல்லாருமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு வீட்டில் உட்காந்துட்டு நல்லா என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருப்பாங்க. ஈவினிங் நம்ம ஏதாவது ஒரு ஸ்நாக் மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா பிள்ளைங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க வெளியில் வாங்கி சாப்பிட்றதோட. ஸோ அந்த மாதிரி செய்கிறதுல தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட் நமக்கு அல்டிமேட்டாக இருக்கும். அதுதான் நம்மளுடைய சூப்பராக செஞ்சு கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நான் கேட்டுட்டு பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரீ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த அதே சாரீ தான், ரூபவதி சாரீ. நல்ல ஒரு டிசைனர் சாரீ தான். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு புதுசாக பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக கட்டு ஒர்க்கில் இந்த மாதிரி கோல்டன் கலர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கிடையாது, கொஞ்சம் வித்தியாசமாக வந்திருக்கும். இதை மாதிரி உள்ள கலர் டிசைனில் வச்சிருக்கிறதும் இருக்குது. நீங்கள் வந்து ஃபுல் வீடியோ நமக்கு மார்னிங் 8 o'clock Glad Fashion YouTube சேனலில் வரும். அந்த சேனலில் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க வந்து நம்மளுடைய வெப்சைட் தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இதில் மொத்தம் 6 கலர்ஸ் இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆர்டர் உடனே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற அளவு ஒரு சின்ன கப்புக்கு நான் ஒரு அளவு எடுத்திருக்கேன். ஒரு குட்டி கப்புக்கு, ஒரு குட்டி கப்பில் அரை கப்பு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா, இது வந்து மைதா மாவு, இது வந்து கோதுமை மாவு. ஓகேங்களா? ரெண்டு சேர்த்து ஒரு கப் வரும். முதல்ல வந்து அரை கப் கோதுமை மாவையும் அரை கப் மைதா மாவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக அது கூட நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கணும். தேவையான அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு, ரொம்பலாம் போட்டுறாங்க, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம நார்மலாக எப்போவுமே தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்திக்கு பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. முதல்ல ஃபஸ்ட்டு வந்து இது செஞ்சு முடிச்சிட்டோன்னா அடுத்தது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். மாவை பிசைஞ்சிக்கலாம். டக்குன்னு நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் நிதானமாக ஊற்றுங்க. நான் உங்களுக்கு பிசைஞ்சிட்டு எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக தான் நம்ம மாவு பிசையணும். பிசைஞ்சிட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி கொஞ்சம் நல்லா போட்டு பிசைஞ்சு வச்சுருங்க. பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் இருந்து பாருங்க, ஆயிலை ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் அது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து அடுத்தது ரெடி பண்ணணும். இந்த பாருங்க, இந்த ஆயில் ஊற்றியாச்சுனாலே நமக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். இதை நம்ம தனியாக வச்சிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் சூடாகட்டும். அதே மாதிரி ஒரு அரை கப்பு நான் ரவை எடுத்திருக்கேன். இது வறுக்காத ரவை, நம்ம இப்போ போட்டு வறுக்க போகிறோம். ஓகேங்களா? ரவை முதல்ல நல்லா வறுக்கணும். அதுக்காக கடாய் ரெடி பண்ணிக்கிட்டேன். கூடவே இதுக்கு என்ன எடுத்துருக்கோன்னு பாருங்களேன், அரை கப் ரவைக்கு இங்கே பாருங்கள் ஒரு கப்பு ஃபுல்லாக ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் எடுத்துட்டு இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ரவை வந்து அரை கப் எடுத்துருக்கிறதுனால இது வந்து ஒரு 1.5 கப் வெல்லம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் வேகணும்ல ரவை வேகிறதுக்காக. 1.5 கப்பு தண்ணி ஊற்றி இது இந்த ஸ்டவ்வில் வந்து நம்ம இது கரைஞ்சா போதும். இது வந்து பாகுபதெல்லாம் கிடையாது. இது இந்த சைட் பை சைடாக இது நடக்கட்டும். இது வந்து இதாகட்டும். இப்போ வந்து நம்ம கடாய் சூடாயிடுச்சு. ரவையை வந்து நம்ம போட்டுட்டு நல்லா வறுத்து விடுங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் போட்டு ரவையை நல்லா வறுக்கணும்.
இது ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். ஆனால் பிள்ளைங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது ஒரு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எப்படி நான் சொல்கிறேனோ அதே மெத்தட்லேயே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுக்கணும். இப்போ நான் ரவையும் பார்த்தீங்கன்னா நல்லா சிம்லேயே போட்டு நல்லா வறுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை நல்லா இந்த ஆகிட்டு பாருங்க. இது வந்து ஒரு மாதிரி மணல் மாதிரி வரணும் அந்த ரவை. அப்படின்னா தான் நம்ம நல்லா வறுத்துட்டோங்கிறதுக்கு. இப்போ அதே பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதுவும் நமக்கு வந்து நல்லா மெல்ட் ஆகிட்டு. சரியா? அடுத்ததாக நம்ம நல்லா இதை சிம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரவையை நல்லா சிம் பண்ணிவிட்டு இந்த கரண்டி எடுத்து அப்படி மெதுவாக ஊற்றிங்க. இது கொஞ்சம் வந்து வேகணும், அதனால கொஞ்சம் டைம் எடுத்து விட்டுருங்க. இந்த வெள்ளை பாகுலேயே நமக்கு வந்து இந்த ரவை வேகட்டும். வெந்து நல்லா வந்து ஒரு வரட்டும், திக்னஸ் ஆகும் பார்த்தீங்களா? கொஞ்சம் நான் மீடியம் ஃப்ளேமில் தான் போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே போட்டு போட்டு நல்லா கிளறி இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி திக்காயிட்டு பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு நல்லா நமக்கு வந்து ரவை நல்லா வெந்து வந்துச்சு. கொஞ்ச நேரம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே போடுங்க. இந்த அளவுக்கு நமக்கு ரவை வெந்து வந்தோடனே நான் எப்போவுமே சொன்ன மாதிரி கொஞ்சமாக ஒரு ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம் ஃப்ளேவருக்கு. ஓகே, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ரெண்டே ரெண்டு ஏலக்காவை பொடி பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க. உங்ககிட்ட இல்லைன்னு சொன்னால் போட்டுக்கோங்க. கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம் வாசத்துக்கு. ஒரு ஸ்பூன் வந்து நெய்யும் நீங்கள் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றியாச்சு. இப்போது நல்லா கிளறி விட்டு ஒரு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சி நமக்கு வரணும். ஒரு இன்னும் 2 நிமிஷம் மட்டும் கிளறிட்டு இறக்கிடலாம். ஸ்வீட் வந்து எப்போவுமே நம்ம செய்யும்போது இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரே ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஸ்வீட் நல்லாயிருக்கும். சரியா? போட்டாச்சு. ஒரே ஒரு செகண்ட் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துட்டுனா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை கொஞ்சம் ஆற விட்டாச்சுன்னா நல்ல ஒரு திக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நம்ம அதாவது ஒரு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காயிட்டு கொஞ்சம் சூடு இருக்குது, பட் பரவாயில்ல, ஓகே. இப்போ அதே மாதிரி ஆயிலை வந்து எவ்வளோ அதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஆயிலை நான் ஸ்டவ்வை வந்து நல்லா சிம் பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு இந்த பக்கத்தில் இதுவும் சூடாகிக்கிட்டு இருக்கும். நம்ம எடுத்தோம் பார்த்தீங்களா இந்த மாவு, இதையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டில் நான் என்ன பண்ண போகிறேன்னா கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு உங்களுக்கு உருண்டை உருண்டையாக கொஞ்சம் சின்ன சின்ன பாலாக வந்து நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி எடுத்து நம்ம ஒரு இதில் தனியாக வச்சுக்கலாம். அப்போ ஈஸியாக இருக்கும் நமக்கு போடுறதுக்கு. ஓகே, இதை வந்து இந்த அளவுக்கு எத்தனை பால் வேணுமோ கொஞ்சம் கையில் எண்ணெய் தடவிட்டிங்கன்னா உங்களுக்கு உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு வேணுங்கிற அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ அதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக போட்டு எடுத்தாச்சு. எண்ணெயும் சூடாகிட்டு இருக்கு. கையில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த இருக்கா? இதை வந்து இதில் என்ன பண்ணணும்னா அங்கே பாருங்களேன், இது வந்து வாழை இலை இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து பால் கவர் அந்த மாதிரி கவர் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு பிளேட்டில் தான் நான் வைக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி கை வச்சு தட்டி விடுங்க. இதில் ஒரு பால் எடுத்து நீங்கள் உள்ள வைங்க. நம்ம உருட்டி வச்சுருக்கோம்ல, இந்த பாலை ஒன்று எடுத்து உள்ளே வச்சுட்டு இந்த ஃபுல்லாக நம்ம வந்து மூடிடுங்க. அவ்வளோதான். இது ஈஸியாக வரும். நமக்கு மைதா மாவு போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப கரெக்டாக வரும். மூடிட்டிங்களா? மூடிட்டு இதே மாதிரி திரும்ப தட்டி விட்ருங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தின்னாகவும் ஆகக்கூடாது. அந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்துடணும். ஓகே, இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே கரெக்டாக இருக்குது. இப்போ நமக்கு எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். நான் ரொம்ப சிம்மில் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் சூடாகணும். சூடானோடனே உள்ளே போட்டுடலாம். நம்ம இன்னும் இப்போ இதை வந்து எண்ணெயில் போட்டுக்கோங்க. அப்படியே போட்டுட்டு விட்டுருங்க. அதை நீங்கள் ஒன்றுமே கை வைக்க வேண்டாம். அடுத்த ரெண்டு சைடில் போட்டாச்சு. இப்போ மூணாவது நம்ம போட்டுக்கலாம். அது 2 நிமிஷம் அது அப்படியே சூட்லேயே இருக்கட்டும். அதுக்குள்ளே அடுத்த ரெண்டு போட்டு வச்சுக்கலாம். அதை நம்ம வந்து உடனெல்லாம் போடக்கூடாது. கொஞ்சம் வந்து அது தன்னாலே மேலே எம்பி வரும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பஃப் வந்ததுக்கப்புறமா மாற்றி போடுங்க. ஓகே, ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்தடுத்து நம்ம செஞ்சு வச்சாச்சு. இதையும் அடுத்தடுத்து நம்ம போட்டுடலாம். எண்ணெய் கொஞ்சம் கீழே ராவிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் ஆகிட்டு இதை வந்து எண்ணெயும் ரொம்ப குடிக்காது. அவ்வளோதான், நம்ம எடுத்துடலாம். எவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஃப்ளஃபியாக சூப்பராக வந்திருக்கா. இப்போ நம்ம அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோமா, அப்படியே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து போட வேண்டியதான். இது நம்ம செய்யும் போதே டக்கு டக்கு நம்ம எடுத்து பண்ணிடலாம். எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். கொஞ்சம் இது ஆறட்டும், டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து செஞ்சிருக்க அப்பம் வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக உள்ள உள்ள ஸ்டஃபிங்கோட பார்க்கவே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ளஃபியாக இந்த மாதிரி இருக்கும், செம்மையாக இருக்கும். ஒன்றே ஒன்று நான் டேஸ்ட் காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலேயே நம்ம வந்து பிச்சிட்டோமா, அங்கே பாருங்கள், உள்ள உள்ள அந்த ஸ்டஃபிங்கோட வச்சு பார்த்தோன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு சாஃப்டாக உள்ள சரி. நான் வச்சுருக்கிறது வந்து இந்த அளவு ரொம்ப கரெக்டாக இருக்குது. இதை விட கூட இன்னும் சர்க்கரைலாம் போடாங்க. Taste வேறு லெவலில் இருக்குது. கரெக்டாக இதே அளவோட இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. கட்டாயமாக உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.